உபயோகப்படுத்தப்பட்ட புறா, அது உபயோகப்படுத்தப்பட்டது. அல்லேலூயா. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 21 வசனத்தை வாசிங்க. நான் சொல்லி முடிக்கிறேன், சரியா? இதோட இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்கு. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 21 வசனம். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தப்படுத்தப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான். நல்லா கவனிங்க. இந்த புறா நோவாவின் கண்களுக்கு எப்படி தெரியுது? கனத்துக்குரிய பயன்படுத்தப்படுகிற பாத்திரம். நல்லா கவனிங்க. சபையில் இருப்பது பிரச்சனை அல்ல, சபையில கனத்துக்குரிய பயன்படுத்தப்படுகிற பாத்திரமா இருந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சிலதை விடணும், காகாவின் ஃப்ரெண்ட்ஷிப்பை விடணும். அல்லேலூயா. எதுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை விடணும்? காக்காவின் ஃப்ரெண்ட்ஷிப்பை விடணும். அப்பதான் ஒலிவ இலையை கொத்திட்டு வர முடியும். காக்காவோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சா எதை கொத்த முடியும்? பிணத்தை தான் கொத்த முடியும். ஒலிவ இலை கண்ணுக்கு தெரியாது. இந்த உலகத்துல எத்தனையோ பிணங்களை போன்ற ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. நம்முடைய கண்ணுக்கு எது தெரியும் தெரியுமா? பரலோக தேவனுடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியணும். அதை தான் நம்ம கொத்தணும். அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிக்கணும். பூமியில எத்தனையோ ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. பணத்தினால் ஆசீர்வாதம் உண்டு, படிப்பினால் ஆசீர்வாதம் உண்டு, சொத்துக்களினால் ஆசீர்வாதம் உண்டு, இனி மனுஷனுடைய மேன்மைகளினால் ஆசீர்வாதம் உண்டு. இதெல்லாம் பூமியில இருக்குது. விளைச்சலினால் ஆசீர்வாதம், மிருகங்களினால் ஆசீர்வாதம். ஆனா நம்ம கண்ணுக்கு எந்த தெய்வம் ஆசீர்வாதம் தெரியணும்? பரலோகத்தின் தேவன் வெளிப்படுத்தி இருக்கிற ஆசீர்வாதம் நம்முடைய கண்ணுக்கு தெரியணும். அதை கொத்தணும் ஒவ்வொரு நாளும். அல்லேலூயா. அது ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு, எவைகளை? பூமிக்குரிய அசுத்தங்களை விட்டு, பூமிக்குரிய பாவத்தை விட்டு, பூமிக்குரிய அக்கிரமத்தை விட்டு, பூமிக்குரிய மனுஷனுடைய பொல்லாத செய்களை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால். புறா தன்னை சுத்திகரித்து எத்தனை நாள்? 7 நாள். யாருகிட்ட உட்கார்ந்து? நோவா கிட்ட உட்கார்ந்து. அப்ப நோவாவினுடைய சத்த காது இதுக்கு புரியுது. இவருக்கு என்ன தேவை? ஒரு இண்டிகேட், ஒரு அடையாளம் தேவை. நோவாவுக்கு அடையாளம் சரியா கொண்டு கொடுத்தது. அல்லேலூயா. அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தப்பட்டதுமான கனத்துக்குரிய. நோ என்கிற வார்த்தை யாருக்கிட்ட இல்ல?
காகத்திட்ட உண்டு. நோ, பேழைக்கு எனக்கு சௌகரியம் இல்லை, பேழை எனக்கு சௌகரியம் இல்லை. எனக்கு சௌகரியம் எங்க? பரந்து விரிந்த பூமி. ஆனா புறா சொல்லுது, எனக்கு பேழையும் சௌகரியம் இல்லை, பேழைக்குள் இருக்கிற என் எஜமானுடைய மடி எனக்கு சௌகரியமா இருக்குது. நிறைய பேர் புரியல போல தெரியுது. பேழைக்குள்ள இருக்கிற எஜமானின் தோள் எனக்கு, எஜமான் பேழைக்குள்ள எஜமானுடைய கை எனக்கு சுகமா இருக்கு. இங்க பாருங்க, வாழ்க்கை சுகம் இல்லைன்னா பிரச்சனை இல்லைங்க. வாழ்க்கை எப்படி இருக்கட்டும், பரிசுத்தமா இருக்குது வாழ்க்கை, உபயோகமா இருக்கு வாழ்க்கை. ஆனா என் கூட இருக்கிற எஜமான் கையில இருக்கிறபடினா, அல்லேலூயா, போல நான் உபயோகப்படுகிறேன். சொல்லுங்க, மூணு காரியம் பார்த்தோம். என்னெல்லாம் காரியம்? புறா எப்படிப்பட்ட புறா? அந்த புறாவின் பேர் என்னது? தேர்ந்தெடுக்கப்பட்ட புறா. ரெண்டாவது என்னது? கேட்கல. இளைப்பாறுதலை தேடின புறா. மூணாவது உபயோகப்படுத்த, எஜமானின் உணர்வை அறிந்து, இதயத்தை அறிந்து உபயோகப்படுத்தப்பட்ட புறா. இந்த மூணு இந்த பேர்ல நிக்கிறோம். நாம எந்த புறா?